பராசக்தி பராசக்தி
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி.
அம்மா இன்னைக்கு உன்னை எல்லாமலே ஒரு நோயேறி பேயேறி எம்மானைக்கு உடலில் பட்ட பிணிகள் ஏறி எம்மானைக்கு முட்டல் ஒரு சூனியம் ஏறி யமனோடு வைப்பேது என் தாய மகமாரியினிய மந்திரங்கள் ஏதி எம்மானி தாய மீனாட்சினி
தாயே அம்மா தாயே அம்மா தாயே
ஆத்தானி சற்குணவல்லினி அடி தயாநிதி விசாலாட்சினியே
அம்மா விசாலாட்சினியே
எம்மாடி தாரணி எல்லாம் மேற்பட்ட பெரிய நாயகியும் நீ அந்த சரவணலையின்றதாயி
தாயே ஈண்டதாயே
ஹரிகர புத்திரன் ஐயனாரு சுவாமியோடு, ஹரிகர புத்திரனா ஐயனாரு சுவாமியோடு நீ ஆனந்தமா எழுந்து வாம்மா.
தாயே
உனக்கு அங்காள ஈஸ்வரியும் ஆனந்தமாகவே உன் அருகிலே பல சூழ வருவாயோ.
வருவாயே
எம்மாளுக்கு ஆதிபராசக்தியும் உனக்கு அருகே காவல் கொள்ள அந்த ஓம் பராசக்தியும் உன் கூடவே காவல் செய்யவேவா.
தாயே அம்மா காவல் செய்யவே
மனைக்கு அகோர வீரனுமே
தாயே
எம்மா உனக்கு ஆங்கார காவலாய் உனக்கு அருவாள் பிடித்து வரவே
பிடித்து வரவே
இந்த உகையூர் எல்லையெல்லாம் நீ காவல் கொள்ள வந்தவளே நீ உத்தமிய மாரியம்மா.
தாயே அம்மா தாயே
என் உத்திராபதி சுவாமியுட இன்னைக்கு 80ஆம் ஆண்டு இன்னைக்கு அன்னை கொடி திருவிழாவிலே நீ ஆடிய காட்சி தருவாய். எம்மா உன்னை கூப்பிட்டு எம்மா அடி நானா அழைக்க,
அழைக்க
நானா அழைக்க
தாயே
நீ கூட்டத்திலே தாயே விளையாடி அம்மா.
கூப்பிட்டு அம்மா உன்னை நான் அழைக்க,
நானா அழைக்க அடி தாயே தாயே
அழைக்க கூட்டத்திலே தாயே அம்மா ஆடி அம்மா
அடி வர்ணித்து எம்மா உன்னை நானா அழைக்க, நானா அழைக்க அடி வாரும் அடி தாயே மகம் மாறி அம்மா.
அழைக்க தாயே தாயே வர்ணித்து தாயே உன்னை நான் அழைக்க,
உமையவளே
அழைக்க
அம்பிகையே
வாரும் அம்மா தாயே அம்மா இந்த
நீ பூமியை பிளந்தவளே, புத்தாய் எழுந்தவளே,
தாயே, பூமியை பிளந்தவளே, பூமியை பிளந்தவளே, புத்தாய் எழுந்தவளே,
ஆடி மண்ணை பிளந்தவளே, மலையாய் எழுந்தவளே.
மண்ணை பிளந்தவளே, மண்ணை பிளந்தவளே, மலையாய் எழுந்தவளே.
என் அம்மா இன்னைக்கு என்ன உருவத்துக்கு வர போறா?
என்ன?
அந்த பூமியை பிளந்து புத்தா எழுந்து மண்ணை பிளந்து மலை போலே புத்தா வளர்ந்து நீ எப்படி வராங்க?
ஆமா. எப்படி?
அவன் நாகமாக எம்மா வடி எடுத்து எடுத்து என் நாயகியும் தாயே விளையாடுவோராளவா
தாயே வாடி எழுத்து, வடி எழுத்து, தாயே தாயே
வடி எடுத்து அம்பிகை வா. இந்த பாம்பா வடிவெடுத்து பத்தினியோ வாடுறாளா.
பாபா வடி எடுத்து, பாபா வடி எடுத்து, பத்தினியோ ஆடுவாளா.
இந்த பாம்பாக தாய் வடி எடுத்து வடிவெடுத்து இந்த பத்தினியோ அம்மா விளையாடுறாளா.
வடி எடுத்து, தாயே பாபா தாயே வடி எடுத்து, வடி எடுத்து, பத்தினியோ தாயே விளையாடுவாளா.
மையவாளே அயதாயி நாக வடிவமாக வந்து விளையாடுறாங்களே, பாம்பா உருவம் எடுத்து எப்படி வராங்க?
ஆமா. ஆமா. எப்படி?
அவ புத்த விட்டு நாகமாக புரண்டு விளையாடுறாளா.
புத்த விட்டு நாகமாக புரண்டு விளையாடுறா.
அச்சுதலே
தாயே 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 தாயே
நாகமாடிய நாகமாடிய அடி கொஞ்சி வீரே அம்மாளைக்கு ஆடுதடிய
அதிதலே அதிதலே
நாகமாடிய ஓடியா ஓடியாப்பா.
நாகமாடிய கொஞ்ச விளையாடுவாரு.
அம்மா வர சாமி பிடிக்காத, விடு விடு. அவ எழுதாலே அம்மா இவன் நாகமாக நாகமாக அவன் எழுந்து விலை அம்மா இவன் ஆடுகிறாளா.
தாயே எழுதலே எழுதலே நாயமாய நாயமாய எழுதி விளை எழுதி விளையாடுறானா.
நாகமாக உமையவளிய இவ பத்து தலை இவன் நாகமாக ஓடியா நாகமாக இவ படம் எடுத்து அம்மா இவன் ஆடுறாளா.
தாயே பத்து தலை பத்து தலை நாயமாய நாயமாய பழவிலே பழவிலே ஆடுறானா.
நாகமாக ஆகிதாயி அடி பாம்பாலே சும்மாடா படத்தாலே முக்காடா. உடு
பாபாலே சும்மாடா, பாபாலே சும்மாடா, படத்தாலே முக்காடா.
உடு உடு. பாத்தியா என் அம்மா நாகம்மாவாக சமய புறத்தாளாக சாம்பிராணி வாசியாக வந்துட்டா பாத்தியா?
ஆஹா ஆஹா.
எப்படி வராங்க?
எப்படி?
அவன் நாகமாக ஆடூராளா நல்ல முத்து மாரியம்மா.
ஆழமாக ஆடுறாள நல்ல முத்து மாரியம்மா.
நாகமாக ஆடூராளா ஆடூராளா நல்ல முத்து மாரியம்மா.
ஆடுறாளா ஆடுறாளா நாகமாயே ஆடுறாரா ஆடுறா நல்ல முத்து மாரியம்மா
ஆடுறாளா தாயே தாயே. துள்ளி துள்ளி எம்ம படம் எடுத்து படம் எடுத்து தொகையவள் விளை ஆடுறாளாம்.
படமெடுத்து தாயாரு துள்ளி துள்ளி அம்மா படமெடுத்து படமெடுத்து தொகையாரோ ஆடுறம்மா
படம் எடுத்து தாயாரிய அடி பாம்பு வந்து படம் எடுக்க படம் எடுக்க ஓடியா என் பத்தினிக்கு எம்மா துணை
படமெடுக்க படமெடுக்க பாம்பு வந்து படமெடுக்க படமெடுக்க பத்தினிக்கு துணை பிடிக்க.
படம் எடுக்க தாயே தாயே. பாம்பு படம் எடுக்க பத்தினிக்கு குணம் எடுக்க.
ஆமா தாயே
இந்த அம்மாவுடைய பிள்ளைகள் யார் போறாங்க?
யாரு?
கன்னிமார்களை அழைக்க போறோம்.
ஆமா 7 கன்னிமார்கள்.
யாரு? 7 கன்னிமார்கள்.
ஆமா எப்படி?
எப்படி வந்து விளையாட போறாங்க? என் கன்னிமார்கள் எப்படி வர போறாங்க?
எப்படி?
அடி அறியாத எம்மா அம்மா பிள்ளைய மூடி பிள்ளைய மூடிய ஆடை வர தாயாரே கன்னி அம்மா
இல்லை முடிய தாயே ஐயாலே அம்மா பிள்ளை முடிய பிள்ளை முடிய அம்மா கன்னியாளா ஓட.
பிள்ளைய மூடி தாயே ஓடி அம்மா. வந்துட்டாங்க பாரு கன்னியம்மா, வந்துட்டாங்க பாத்தியா கன்னியம்மா.
ஆமா எப்படி?
அந்த கன்னி எப்படி வராங்க? அங்க பாரு, அறியாத பிள்ளை முடி.
ஆஹா
அடி கூப்பிடம்மா தாயே வா கன்னிகால கன்னிகால உகையூர் அம்மா அடி எல்லையிலே.
கண்ணே தாயே தாயே அம்மா கூப்பிடம்மா தாயே
ஓடியா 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 ஓடியா
ஓ கண்ணீரால தாயே ஒரு தாயே அம்மா எல்லாம்
தாயே தாயே. அம்மா உன் பிள்ளைகளை 7 பேரையும் கூப்பிடு அம்மா.
கூப்பிடம்மா.
அம்மா அந்த 7 பேரையும் கூப்பிட்டு உன்னுடைய ஆலயத்துல விளையாட வைப்பியா?
அழைக்கிறேன், வைக்கிறேன், செய்யறேன், செய்யறேன்ப்பா.
அழைப்பியா? கூப்பிடுவியா? அடி 7 பேரும் அம்மா அன்னைக்கு ஒண்ணு கூடிய ஒண்ணு கூடி எழுந்தாடி அத்தா இவன் வாராளோடிய
ஒன்று கூடி தாயே 7 பேரும் தாயே ஒன்று கூடிய ஒன்று கூடி எழுந்தாடி தாயே அம்மா வருகிறாளா.
ஒன்று கூடி தாயதாயே. அடி 7 பேரும் கூடியல்லோ எழுந்து விளையாட.
7 பேரும் கூடியல்லோ 7 பேரும் கூடியல்லோ விளையாட.
3 பேர் வந்துட்டாங்க. இதே 3 கண்ணி வந்துட்டாங்க.
ஆஹா இன்னும் 4 பேர் வரணும்.
இன்னும் எத்தனை பேர் வரணும்? இன்னும் 4 பேர் வரணும்.
வா அம்மா
அடி அக்காலு கன்னியம்மா தங்கையம்மா தங்கையம்மா ஓடியா அங்கி 2 கன்னியம்மா 7 பேரும்.
தங்கையம்மா அக்கால அங்கம்மா கன்னியம்மா தங்கையம்மா 5 2 அம்மம்மா 7 பேரும்
ஓ தங்காயுமா, ஓ தங்காயுமா, ஒத்தி நல்ல அம்மம்மா ஒரு மோகம்மா, ஒரு மோகம்மா, ஓடி வர தாயாரே வேண்டும் அம்மா.
ஒரு முகமா. ஏ தாயே தாயே ஒத்து நல்ல அம்மம்மா ஒரு முகமா ஒரு முகமா ஓடி வர அம்மம்மா வேண்டும் அம்மா
ஓடியா ஒரு மோகம்மா, ஓ தாயே தாயம்மா, ஓ கொல்லிமலை அம்மம்மா எல்லாம் விட்டு, ஓ எல்லாம் விட்டு கூட்டி வர தாயாரே வேண்டும் அம்மா.
எல்லாம் விட்டு கன்னியம்மா ஓடியா கொல்லிமலை அம்மம்மா எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு கூடி வர அம்மா அம்மா வேண்டும் அம்மா.
ஓட ஓட ஓ இல்ல விட்டு ஐயே ஐயே.
பாத்தியா? 1 2 3 4 5 பேர் இருக்காங்க.
ஆமா
ஆமாமா,
இன்னும் 2 பேர் வரணும்.
ஆமா.
ரெண்டு பேரு.
அந்த 7 பேர் குறையில்லாத வாங்கம்மா, வாங்கம்மா.
ஆமா, வாங்கம்மா, வாங்க.
அங்க பாத்தியா எப்படி வராங்க?
எப்படி?
கும்மி அடிச்சுக்கிட்டு.
ஆமா.
அவ கும்மி கொட்டி கன்னியம்மா ஆடிடுவா ஆடிடுவா.
ஆடிடுவா கன்னியம்மா.
அவ சொல்லி மலகம்மா அம்மா இல்ல இரு.
கும்மி குட்டி அம்மா ஆடிடுவா ஆடிடுவா.
வா ஓட வா வந்துரு.
அம்மா கொல்லிமலை அம்மா எல்லையில
இவ கைய கொட்டி கன்னியம்மா ஆடிடுவா ஆடிடுவா.
ஆடிடுவா. ஐயே.
காத்திடவே கன்னியம்மா வந்து ஓடவா
கையை தட்டி அம்மா ஆடிடுவா ஆடிடுவா.
நிக்கிறவா தாயே தாயே.
காசி வர அம்மா வந்து விடுவா.
6 பேர் இருந்தாங்க.
ஆஹா.
இன்னும் ஒருத்தன் வரணும்.
ஆமா.
அடி 7 பேரு கன்னியம்மா ஒத்துமையா ஒத்துமையா.
ஒத்துமையா.
எழுந்தாடி கன்னியம்மா
ஏழு அம்மா ஒத்துமையா ஒத்துமையா.
பூரா முதிர்தான். தாயே தாயே.
ரெண்டாரி அம்மா அம்மா வாராளம்மா.
ஆறாடு கன்னியா நீராடி வராளா,
ஆரோடு கண்ணியா நீ அடி வரலாம்.
ஆறாடு கன்னியா நீராடி வராளா.
ஆரோடு கண்ணியா நீ அடி
ஏய் ஆனந்தமாகவே ஆடி வராளா,
ஆனந்தமாகவே அடிய வரலாம்.
ஆனந்தமாகவே அங்க வர
ஆனந்தமாகவே அடிய வரலாம்.
அவன் வேப்பிலை வீசிய விளையாடி வரா. முதிரி
வேப்பில வீசிய வெளி அடி வரலாம்.
பத்தில எந்திய பங்காடி வராளா.
கட்சியில எத்திய பந்தாடி வரலாம்.
கொல்லி மலைக்கண்ணு துள்ளி விளையாட, நாகமலைக்கண்ணி வாழலையின் நேரம் அவன் மச்ச மலைக்கண்ணி வந்து விளையாட, உச்சி மலைக்கண்ணி ஓடி விளையாட, அக்காலும் தங்கையாலும் ஆனந்தமாக ஆடுறாளா
கொல்லி மலைக்கண்ணி சொல்லி விளையாட. மலைக்கண்ணி நாகம மத்த மலைக்கண்ணி வந்து விளையாட. உச்சி மலைக்கண்ணி ஓடி விளையாட. ஆனந்தமாய் ஆடுறாளா.
ஆடுறாளா.
அன்னையே.
ஓடியம்மா தாயே.
அப்படி 7 பேரும் குறையில்லாம இந்த எல்லையெல்லாம் காக்க 7 கண்ணி எழுந்து விளையாட.
ஆஹா ஆஹா.
இந்த அம்மா இன்னைக்கு நந்தவன தோப்புக்குள்ளே நாகம் புரண்டு விளையாட காட்சி கொடுக்க வருகின்றாளே.
ஆஹா. ஆமா ஆமா ஆமா.
எல்லாரும் விபூதி போடுங்க, விபூதி போடுங்க.